ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்து ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. ஆனா ஒரு சில காரணங்களால் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று தங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் மற்ற மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சியின் அடிப்படையில மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, எந்த விஷயங்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்களால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும், விபரீதங்கள் உருவாகக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகையில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களை நீங்கள் செய்யறதுனால அதிகப்படியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணுங்க. நீங்க அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் தங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தகுந்த வரன் கிடைத்து திருமணம் இனிதே நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் தங்களுடைய நல்ல பெயர் கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. நாலாபுறத்துல இருந்தும் பிரச்சனைகள் சூழ்வதோடு நாலு பேர் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளையும் சூழ்ச்சிகளையும் புரிய காத்து கொண்டிருக்காங்க. அப்படிங்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய வஞ்சகர்களை இனம் கண்டுகொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம எதற்குமே நீங்க கலக்கமோ அதிர்ச்சியோ அடைய மாட்டீங்க அப்படின்னாலும் சில பல விஷயங்கள் தங்களை பார்த்தீங்க அப்படின்னா சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய சம்பவங்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே நேரம் கடன் பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா வீணான குழப்பங்களுக்கு ஆட்படுவீங்க. தேவையில்லாம வந்து எதை பற்றியாவது நீங்க கவலைப்படுத்த கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. நினைத்த காரியத்தை செய்யறதுல கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். தங்கள் குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதற்காக தங்கள் குழந்தைகள் மேலே ஆத்திரம் கொள்ள வேண்டாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது அவசியமாகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக தன்னம்பிக்கையோடு எதிலையுமே நீங்கள் ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தொழில் விரிவாக்கம், தங்களுடைய வியாபார விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து அதிகரிக்க செய்யறதுனால கவலைகள் அதிகரிக்க செய்யலாம். இருந்தாலும் சமாளிக்க நீங்க முற்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆன்மீகம் சார்ந்த நாட்டம் அதிகரிக்க செய்யும், வேலை பளு அதிகரிக்கத்தான் செய்யும். அதே நேரம் வந்து அரசாங்க தொடர்பான முயற்சிகளில் வெற்றி காண்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலைகள் உருவானாலும் செலவுகளை குறைக்க திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய கௌரவம் குடும்பத்தில் அதிகரிக்கவும் செய்யலாம். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் தங்களுக்கு இருக்கக்கூடிய நற்பெயர் கெட்டு அவப்பெயர் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத இடங்கள்ல அவமானப்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். மேலும் தங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்னென்ன நிலைகளில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப உஷாரான ஒரு காலகட்டங்க. ஏழரை சனி முடிந்த பிறகும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறத பெருமளவில் தங்களுக்கு பிரச்சனையை வந்து குறைவு குறைய தாக்க அதனுடைய தாக்கம் வந்து சற்று குறைவாக இருக்க பெற்றாலும் சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான சிரமங்கள் வந்து ஏற்பட செய்யுங்க. முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிட சிக்கல்கள் அதிக அளவில் உருவாக செய்யலாம். அதனால கவனமுடன் இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அதிக செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. வேலையில அதிக சிரமங்களை நீங்க சந்திக்கலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இதன் காரணமா மனநிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் உருவாக செய்யுங்க.
வேலை மற்றும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள், இழுபறிகள் போன்றவை உருவாவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிடலோடு நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நிதி இழப்புகள், தேவையில்லாத அதிக செலவுகள், பணியிட சிரமங்கள், வணிகத்துல பிரச்சனை, ஆரோக்கியத்துல பிரச்சனை, இப்படி பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை நீங்க வேலை இல்லாம திண்டாடி கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் மற்றொரு புறம் சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல இருந்து வந்து தடை தாமதங்கள் வந்து விலக ஆரம்பிக்குங்க. அதுல உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகளை வந்து உண்டாக்கக்கூடிய வகையில இருக்கிறது. என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், வேலை தொடர்பான வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அரசு தொடர்பாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிதி இழப்பு, பிரச்சனைகள், அது தேவையில்லாத அதிக செலவுகள் ஏற்படுறது, பணியிட சிரமங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை உண்டாக்கும். இதன் காரணமாக தான் நீங்கள் அதிகப்படியாக வந்து அவப்பெயர் ஏற்படுறது, அவமானங்களில் சிக்கிறது போன்ற சூழ்நிலைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்தி முன்ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ளுங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது குடும்ப சூழ்நிலையோ, பெண்களை பொறுத்த வரைக்கும், மாணவர்களை பொறுத்த வரைக்கும், வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல காலம். திருமணம் சீக்கிரம் நடக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கடைசி இரண்டு வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் அதிகப்படியான அவமானங்களையும் அவப்பெயர்களையும் ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்படிங்கிறதுனால கடைசி இரண்டு வாரங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதாவது இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய முதல் இரண்டு வாரங்களில் வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு தாக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அந்த இரண்டு வாரங்கள், முதல் இரண்டு வாரங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள் வந்து உங்களுக்கு கலவையான நிலைகளை உண்டு பண்ணலாம். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு தடை தாமதத்திற்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க செய்யும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச பாருங்க. அதே நேரம் வந்து நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் ஒரு சாதகமான விஷயம் இருக்குது. வெளியூர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்செய்தியை ஏற்படுத்துவதாக இருக்கும். அரசு தொடர்பாக நீங்கள் தேர்வு எழுதணும், வேலைக்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். புதிய திட்டங்கள், புதிய விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இது ஒரு உகந்த நாள் அப்படின்னே கூட சொல்லலாம். நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள் உங்களுக்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டிசம்பர் அடுத்து வரக்கூடிய இறுதி காலகட்டம், டிசம்பருடைய முதல் இரண்டு மாதங் இரண்டு வாரங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அந்த நேரத்தில் எந்த ஒரு புது விஷயங்களையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே நேரம் முதலீடு சார்ந்த விஷயங்களை அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போன்ற போ போடுறது, பரிந்து பேசுறது, வாக்குறுதி கொடுக்கறது இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அதே நேரம் வந்து கடனாக யாருக்கும் பணம் கொடுக்கவும் கூடாது. நீங்களும் கடனாக யாருக்கிட்ட இருந்தும் பணம் கடனாக வாங்கவும் கூடாது. அதுவும் பிரச்சனையாக வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து ரீதியான விஷயங்கள் சாதகமாக முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு கால இடைவெளிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித கட் இதுவும் கிடையாது, அதாவது ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து கோவில் திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியுங்க. வேண்டுதல் வச்சுருக்கீங்க, பிரார்த்தனைகள் வச்சுருக்கீங்க, ரொம்ப நாளாக அதை செய்ய முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான காலம் கனிந்து வருகிறது. உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நீங்கள் உங்களுடைய கோவிலில் செய்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உங்களுடைய இறைவன் கண்டிப்பாக கொடுப்பாரு.